எங்க தலைவர் ஸ்டாலின் 11 மணிக்கு முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா நீங்க 11:05க்கு போய் ஆத்துல மண்ணள்ளிட்டு போங்க. எந்த அதிகாரி வாரான்னு பார்ப்போம். அடுத்த நொடி அங்க இருக்க மாட்டான், அதிகாரி இருக்க மாட்டான். ஆனா உங்க அண்ணன் Seeman அங்க இருப்பேன். நீ அல்ல வச்சிரு பார்த்த, நீ அல்ல வச்சிரு, நீ எந்த கொம்பனா விரு, நீ அல்ல வச்சிரு, ஆத்த தொற்று நீ பாக்கு.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சாயங்காலம் 7 மணிக்கு திட்டம் போட்டிருக்காங்க. முளமூட்டில் நின்று லாரி செருக்கியதாட்டு நாம் தமிழர் கட்சிக்காரங்க. பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கவனமாக வாங்க. பிடிச்சி கண்டிப்பாக ஆர்டிஓட்டு தான் கொடுப்பாங்க. அது கணக்காக கொஞ்சம் கேட்டு விசாரித்து வாங்க. நைட்டு 7 மணிக்கு அப்புறம் வாரது கொஞ்சம் லேட் பண்ணி வாங்க. ஒரு 10-11 மணிக்கு அப்புறம் வண்டி எடுத்துகிட்டு வர்றது நல்லது.
சார் உங்களுக்கு எந்த ஊர் சார்?
ஏன் திருநெல்வேலி.
திருநெல்வேலி.
ஆமா.
உங்க மாவட்டம் வறட்சியா இருக்க தெரியும்ல? இந்த மாவட்டம் கொஞ்சம் செழிப்பா இருக்க காரணம் என்ன தெரியுமா? இந்த மலைகள். இதை உடச்சி போட்டாங்க உங்களை மாதிரி நாங்களும் மாறிடுவோம்.
சார் அது வந்து கோரி கொடுக்குறவன்ட்டு நீங்க கேட்கணும், பர்மிஷன் கொடுக்குறவங்ககிட்ட.
பல வாட்டி கொடுத்தாச்சு, பல வாட்டி கொடுத்தாச்சு,
புரியுதுங்களா? அது யார்கிட்ட கேட்கணுமோ அதை கேட்கணும். அதை நீங்க இங்க
பல வாட்டி கொடுத்தாச்சு ஐயா. இதுல எதுவுமே நடக்க.
இங்க பாருங்க, பாருங்க, சொல்லி பயணம் போட்டாச்சு. இதுக்கு மேல பிரச்சனை பண்ணாதீங்க. என்னம்மா ஏய், நாளைக்கு வந்தா நாளைக்கு பாருங்கப்பா.
நாளைக்கு இதே மாதிரி ஓவர்லோட் நாளைக்கு நாங்க வந்து பிடிக்கணும். இதே மாதிரி எல்லா நாளும் இதே மாதிரி பிடிக்கும்.
எங்க நீ எந்த நிப்பாட்டுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. இது வண்டி அதுக்கு ஃபைன் தான் போட முடியும். அப்படி பண்ண முடியாது. யார் சொன்னா உங்களுக்கு?
18 வீலுக்கு இங்க பர்மிட் இல்லைன்னு சொல்றேன், நீங்க அதை பத்தியே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க.
பாஸ் எல்லாத்துக்குமே இருக்குது. பாஸ் தான் கேஸ் போடுறேன்.
18 வீலு பர்மிட் கிடையாது சார். இங்க
நீ பர்மிட் கிடையாது தானே, not permit case போடுறோம் நாங்க.
ஓவர்லோடு இல்ல போடுங்க, ஓவர்லோடு இல்ல போடுங்க.
நீங்க அட்வொகேட் அப்படியே தான்
ஆமா ஆமா, இருக்கு சார். எந்தெந்த ரோட்ல எந்தெந்த வண்டி இருக்கு, எந்தெந்த ரோட்ல எப்படி எந்தெந்த வண்டி
கொண்டு வாங்க. நாளைக்கே ஒரு இது கொடுத்து நிப்பாட்டுவோம்.
தாசில்தார் இருக்கிறாரு.
ஓடணுன்றது இருக்கு. It's state ஹைவேஸ்ல உங்களுக்கு ஓடும்போது இருக்கு.
கலெக்டர் போட ஆர்டரை செக் பண்றதுக்கு ஆள் இருக்குது, சப் கலெக்டர் இருக்கிறாரு.
இதுல இருந்து இந்த டிரான்சிட்டுக்கு நம்ம உள்ளுக்குள்ள ஊர் ரோட்ல கொண்டு போலாமா அப்படின்றதுக்கு ஒரு இது இருக்கு.
அவங்க எல்லாம் செக் பண்ண தானே செய்யறாங்க. செக் பண்ணாமே இருக்கிறாங்க.
இந்த ரோட்ல இந்த இதுல கொண்டு போலாமா
புரியுதுங்களா? ஊருக்குள்ள.
இதுக்கு சப் கலெக்டருக்கு தெரியாம எப்படி சார்?
இல்ல, அதை கேட்போம்.
ஆமா,
நீங்க
அவர் தானே சார்
அதெல்லாம் தான் நாங்க வந்து மக்கள் இஷ்யூ கொண்டு வரும்போது தான் நம்ம.
ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. அதாவது நீங்க எங்க கிட்ட வந்து சொல்லி சார் இப்படி இருக்கு, இப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு கேக்குறது ஒரு ப்ரொசீஜர்.
கரெக்ட் கரெக்ட்.
அங்க போய் கேட்காம இது பாஸ்.
நாளைக்கு வண்டி வராது.
கோழைகளா, கோழைகளா, குமரியின் மைந்தர்கள் கோழைகளா? முடியுமா, முடியுமா?
முடியுமா, முடியுமா?
கேரளாவிலிருந்து ஒரு லோடு கனிம வளத்தை குமரிக்கு கொண்டு வர முடியுமா?
கனிம வளங்களை குமரிக்கு கொண்டு வர முடியுமா?
ஏமாளியா, ஏமாளியா?
ஏமாளியா, ஏமாளியா?
தமிழன் என்ன ஏமாளியா?
தமிழன் என்ன ஏமாளியா?
உடைபடுகிறது, உடைபடுகிறது,
உடைபடுகிறது, உடைபடுகிறது.
எமது சாலைகள் உடைபடுகிறது.
நமது சாலைகள் உடைபடுகிறது.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
கனரக வாகனங்களை தடுத்து நிறுத்து,
கனரக வாகனங்களை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, கனரக வாகனங்களை தடுத்து நிறுத்து.
கனரக வாகனங்களை தடுத்து நிறுத்து.
பாலைவனமாக்காதே, பாலைவனமாக்காதே,
பாலைவனம் ஆக்காதே, பாலைவனம் ஆக்காதே.
குமரி மாவட்டத்தை பாலைவனமாக்காதே.
குமரி மாவட்டத்தை பாலைவனம் ஆக்காதே.
என்ன செய்தாலும் என்னைய ஒண்ணும் செய்ய முடியாது, தகர்க்க முடியாது, தாக்க முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது.